அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, 30 வருடங்கள் கழித்து மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை அடைய போகிறாங்க 3 ராசிக்காரங்க. அது யாருன்னு தான் பார்க்க போகிறோம். அன்பு சொந்தங்களே, உங்கள் குழந்தைகள் நன்றாக படிக்க வேண்டுமா? நல்ல மதிப்பெண்கள் எடுத்து அடுத்தடுத்த உயர்கல்விக்கு நல்லபடியாக போகணுமா? உங்கள் குழந்தைகளுக்கு நினைத்தபடி நினைத்த விஷயங்கள் அனைத்தும் நடக்கணுமா? எத்துணை குழந்தைகள் இருந்தாலும் உங்கள் குழந்தைங்க முதன்மையான குழந்தையாக விளங்க வேண்டுமா? இந்த ஆண்டு கல்வி வசிய பயிற்சியில் இணைந்து கொள்ளுங்கள். ஜனவரி 29ஆம் தேதி வாட்ஸ்அப் மூலமாக இந்த பயிற்சி நடக்குது. தொடர்ந்து 90 நாட்கள் 108 கல்வி வசிய ஆன்மீக ஆலோசனைகள் இந்த வருடத்திற்கான ஆலோசனைகள் வழங்க உள்ளேன். குழந்தைகள் அதை பின்பற்றலாம். குழந்தைகளுக்காக பெற்றோர்கள் இதை பின்பற்றலாம். இந்த குழுவில் சேரும் அத்துணை பேருக்கும் கல்வி வசிய பிரமீடு வழங்கப்படும். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். பதிவு விவரத்தை தருகின்றேன். ஜனவரி 29ஆம் தேதிக்குள் பதிவு செய்து கொள்ளுங்கள். 30 வருடங்கள் கழித்து சனி சுக்கிரன் சேர்க்கை இந்த அற்புதமான 3 ராசிகளுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை, அதுவும் சாதாரண அதிர்ஷ்டம்னு சொல்ல முடியாது, மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தையும் மிகப்பெரிய ராஜயோகத்தையும் தரப்போகுது. சனி பகவானும் சுக்கிர பகவானும் ஒரே வீட்டில் சேர போகிறாங்க. மிகப்பெரிய அதிர்ஷ்டம் அடைய போக அந்த 3 ராசிக்காரங்க ஒரு விஷயத்தை நல்லா ஆழமாக புரிஞ்சுக்கோங்க. மிகப்பெரிய அதிர்ஷ்டம் கிடைக்குது, நமக்கு நல்லது நடக்குது அப்படின்னு நீங்கள் சும்மா இருந்தால் எதுவும் நடக்காது. முயற்சிகளை எடுக்கணும். அதாவது காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் அப்படின்னு ஒரு பழமொழி கேள்விப்பட்டிருக்கீங்களா? காலம் சாதகமாக இருக்கும் பொழுது செயல்படணும், சாதகம் இல்லாத போது அமைதியாக இருக்கணும். இப்போ உங்களுக்கான காலம் வரப்போகுது. எப்போ தெரியுமா? மார்ச் 30ஆம் தேதிக்கு மேலே, இந்த 2025 மார்ச் 30 தேதிக்கு மேலே நான் சொல்லும் இந்த 3 ராசிக்காரங்க எல்லா விதமான முயற்சிகளும் எடுங்க, வெற்றி கிடைக்க போகுது. அது எந்த ராசிக்காரங்க? மிதுனம், மகரம், கும்பம். இந்த 3 ராசிக்காரங்களும், மிதுனம், மகரம், கும்பம், இந்த 3 ராசிக்காரங்க மார்ச் 30க்கு மேலே உங்களுக்கு எல்லாமே சாதகமாக வருது, மிகப்பெரிய யோகம் வருது. சனி பகவானும் சுக்கிர பகவானும் ஒரே வீட்டில் சேர போகிறாங்க. அதனால் நீங்கள் செய்யும் முயற்சிக்கு வெற்றி கிடைக்கும், தொழிலில் முன்னேற்றம் இருக்கும், பணவரவு அதிகரிக்கும், குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும், புதிய சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் உண்டாகும், வண்டி வாகனங்கள் வாங்கும் யோகம் கிடைக்கும், அரசு வேலை கிடைக்கும், வம்பு வழக்குகளை வெற்றி கிடைக்கும், அபரிவிதமான முன்னேற்றம் கிடைக்கும். எனவே பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த 3 ராசிக்காரர்கள் மிதுனம், மகரம், கும்பம் ஆகிய ராசிக்காரர்கள் மார்ச் 30ஆம் தேதிக்கு மேல் விழிப்புடன் செயல்பட்டு கூடுதல் உழைப்பை செலுத்தி உங்கள் வாழ்க்கையில் செயல்பட்டால் மிகப்பெரிய வெற்றியை, மிகப்பெரிய முன்னேற்றத்தை அடையப் போகின்றீர்கள். இது போன்ற அற்புதமான தகவலை உங்களுக்காக தொடர்ந்து வழங்கி கொண்டிருக்கும் நமது Anandha Oli Foundation YouTube சேனலை இதுவரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எங்களது அன்னதான சேவைக்கு மனமிருந்தால் உதவுங்கள். ஜனவரி 29ஆம் தேதி தை அமாவாசை.
உங்கள் குடும்பத்தில் வாழ்ந்து இறந்தவர்களுடைய ஆத்மா இந்த மண்ணுலகில் ஆவியாக பேயாக அலைந்து கொண்டிருக்காமல் விண்ணுலகில் இறைவன் பாதத்தில் இளைப்பாற ஆத்ம மோட்ச சாந்தி பூஜை, பித்ரு பிண்ட தர்ப்பண பூஜை நமது அறக்கட்டளையின் சார்பாக மயானக்கரையில் நடைபெற உள்ளது. பதிவு செய்ய விருப்பப்படுறவங்க வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.